ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசி பலன்கள், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதிர்ஷ்ட நிறம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு இதுவரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அதனால உங்களுக்கு நமது புதிய வீடியோக்களுடைய ராசி பலன்கள் அப்டேட் வந்து தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை நீங்க தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் அட்சய திருதியை தினங்க, மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் 5 கூடிய குரு பகவானும் 9 கூடிய சந்திர பகவானும் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 6ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் தொட்டது துலங்கும். எல்லா காரியங்களும் இன்னைக்கு நீங்கள் முயற்சித்து பார்க்கலாம். முயற்சிகளுக்கு இன்னைக்கு தடையே போடக்கூடாதுங்க. உங்க முயற்சிக்கு ஏற்ப நல்ல பண வரவுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல லாபகரமான சூழ்நிலையும் உங்களுக்கு அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார வாழ்க்கை நல்ல முன்னேற்றகரமாக அமையும். வெளியூர் தொடர்பான பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சிறப்பாக கைகூடுங்கிறதுனால வியாபாரிகள் மட்டுமல்ல, நீங்கள் எந்த துறையினராக இருந்தாலும் நீங்கள் வந்து பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக, அவர்களுடைய ஆலோசனைகள் மூலமாக உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை அழகாக இருக்கும். நல்ல ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் அனுபவிப்பீங்க. சண்டை சச்சரவுகள் இருக்காது. மேலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து அன்பு பாசத்துடன் பழகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அமைதியான மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். நிதானமாக செயல்படுவீங்க. உங்களுடைய நிதானமான செயல்பாடுகள் மூலமாக நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைக்கும். குறிப்பாக உங்க தந்தை வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பான சூழல் ஏற்படுங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இந்தந்த வயதினருக்கு தான் நன்மைன்னு கிடையாது. இன்றைய தினம் வந்து சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து விருச்சிகராசி நண்பர்களுக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியது முயற்சிகள் மட்டும்தான். ஸோ அனைத்து விதமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய மறைமுகமான ஆதரவுகள் இன்னைக்கு கிடைக்குங்க. உங்களை நம்பி சில கூடுதலான பொறுப்புகள் கூட தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்க உதாசீனப்படுத்தாம கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கான நல்ல முன்னேற்றகரமான பாதை உருவாகுங்க. புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது.
உங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டு அழகாக செய்து முடிப்பீங்க. ஆனால் நிதானமாக செயல்படுங்கள், இன்னும் வெற்றிகளை அதிகமாக பெற முடியும். உங்க காரிய வெற்றிகள் அழகாக இருக்குங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையாக உங்க வேலைகளை வந்து சீக்கிரமாக துரிதமாக அழகாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் இன்றைய தினம் பெறுவீங்க. அதனால உங்களை நிறைய பேர் வந்து உங்க மேலே இம்ப்ரெஸ் ஆகி உங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா கல்வி முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறது. உயர்கல்வி என்ன படிக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் உங்களால் படிக்க முடியும். மேற்படிப்புக்கான நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. மேலும் நீங்கள் எழுதிய அல்லது எழுத போகக்கூடிய சிறந்த தேர்வுகள் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று முதலிடம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் மாணவர்களுக்கும் இருக்கிறதுங்க. காரிய வெற்றிகள் அழகாகங்கிறதுனால உங்கள் காரியங்களை கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. குடும்ப ஒற்றுமையானது உங்களுக்கு நல்ல பலமாக அமையும். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. நிதானமாக செயல்படுங்கள். உங்க வீட்டில் உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ இன்னைக்கு சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். வண்டி வாகனங்களை நீங்கள் டிரைவ் பண்ணும்போது, வாகனங்களை ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நண்பர்களே. அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணிக்க நண்பர்களே. வாகனங்கள் ஓட்டும் போது செல்போன் பேசுறதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் தவறுதலாக கூட ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் கண்டிப்பாக பொறுமையை கடைபிடிக்க வேண்டுங்க. உங்க காதல் வாழ்க்கையில தேவையில்லாத சில பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த தினம் ரொமான்டிக்கான சில சந்திப்புகள் உங்களுக்கு நல்ல உற்சாகத்தை தருங்க. இருந்தாலும் உங்க காதலரை நீங்கள் சந்திக்கக்கூடிய அந்த தருணங்கள் வந்து ரொம்ப அதிக நேரம் நீடிக்காது. அதனால காதல் வாழ்க்கையில இந்த தினம் நிதானம் அப்படின்றது கண்டிப்பாக தேவையாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் காதல் வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது நண்பர்களே. இன்றைய தினம் முதலீடுகள் செய்யும் போது கவனமா இருக்கணும். வியாபாரிகள் உங்க பணத்தை வந்து எந்த விஷயத்துல முதலீடு பண்றீங்க அப்படின்றத தீவிர ஆலோசனை செய்து நல்ல ஒரு சிறப்பான டீப்பான அனுபவத்தை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் முதலீடு செய்வது நல்லதுங்க. இன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக முதலீடு செய்தால் உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அலுவலக பணியில நல்ல ஆதரவு பெருகும். உங்க சீனியர்கள், உங்களது உயர் அதிகாரிகள் எல்லாருமே உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஆதரவு தருவாங்க. அதனால நீங்களும் எல்லாரும் கூடயும் இணக்கமாக நடந்து கொள்ள முடியும் நண்பர்களே. ஓய்வு நேரத்துல நீங்க உங்களுக்கு பிடித்தமான இறை வழிபாடுகள் செய்யலாங்க. தேவையற்ற சில சிக்கல்கள் இருந்து உங்க மனதை வந்து விலக்கி வைத்து இறை வழிபாடுகள்ல நீங்க வந்து மதம் சார்ந்த பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையானவர் உங்களை உதாசீனமாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிற மாதிரி உங்களுக்கு உங்க ஃபீலிங் இருக்கு ஏற்படலாங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு உடல்ல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம். அதை சுட்டி காட்டி காரணம் காட்டி உங்க வாழ்க்கை துணையை உங்களை உதாசீனப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருங்க. உங்களுக்கான நல்ல சூழ்நிலை விரைவிலே வந்துவிடும். அதனால இன்றைய தினம் தவறான புரிதலை அல்லது பேச்சுக்களை வந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நிதானம் கண்டிப்பாக பிரதானமான தேவைங்க. உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேர கண்டிப்பாக நிறைய ஆதரவு கிடைக்காத ஒரு காரணியாக அமையும். நிதானமாக செயல்படுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பான நன்மைகளை பெறுவதற்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் வந்து நீங்க பொறுமையை வந்து கடைபிடிக்கணும் நண்பர்களே. உங்களுக்கு மற்றபடி இன்னைக்கு நிறைய நன்மைகள் காத்திருக்குங்க. காலை நேரத்திலேயே உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நல்ல செய்திகளை வந்து சேரலாம். இன்றைய தினம் உங்க கடமைகளை கண்ணும் கருத்துமாக நீங்கள் இயல்பாகவே இருப்பீங்க. அது உங்களுக்கு வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை இன்னும் அதிகரித்து தருங்க. கூடுதலாக பண வருமானம் கிடைக்கும். பண வருமானம் திருப்திகரமாக அமையுங்க. நல்ல சலுகைகளும் உங்கள் அலுவலக பணிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நிதானித்து செயல்படுங்கள். திட்டமிட்டு பொறுமையோடு செயல்படுங்கள். வெற்றிகள் உண்டு. கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. சொந்த பந்தங்கள் உறவினர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து பழகுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் சாண்டில் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நிதானமாக செயல்படுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு வெற்றிக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். உங்களது அப்பா மூலமாக, தந்தை மூலமாக நல்ல ஒத்துழைப்பு ஆதரவு பெறக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் இன்னைக்கு நீங்கள் தாராளமாக நடத்தலாம். அதில் தடை எதுவும் கிடையாது. உங்களுக்கு அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் சாதகமான நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தருங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கும். மறைமுகமான ஆதரவுகள் உங்களது முதலாளி அல்லது உயர் அதிகாரிகளிடமிருந்து கிடைக்கக்கூடிய நல்ல சிறப்பான ஒரு கெத்தான ஒரு நாளுங்க. ஆதரவுகள் பெருகும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கான பயணங்களுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக கை கொடுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல ஐடியாக்கள், உங்களுக்கு நிறைய ஆலோசனைகள் கிடைக்கும். அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உங்களது நண்பர்களுடைய ஆலோசனைகள் மூலமாக ஏற்படுங்க. பண வரவுகள் திருப்தியாக அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.